இங்கே நம்முடைய தமிழகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு இளைஞர் யாரு? udhayanidhi stalin அவர்கள் வெகு விரைவிலே துணை முதல்வராக பதவியேற்க இருப்பவர்.
MP Developer launching Villa Vaibhavan, October 4, 5 and 6, now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.
பவள விழா. பவள விழான்னா எத்தனை வருஷம் ஆச்சு? பவளம்னா 75 வருஷம். வெள்ளி விழான்னா 25, தங்க விழான்னா 50, பவள விழான்னா 75 வருஷம். திமுக என்கிற கட்சி துவக்கியவர் யாரு? பேரறிஞர் அண்ணா துவக்கிய கட்சி. அண்ணா துவக்கிய கட்சி 70 கடமையோடு இருக்க வேண்டும். அவருக்கு பிறகு இங்கே நம்முடைய தமிழகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு இளைஞர் யாரு? udhayanidhi stalin அவர்கள் வெகு விரைவிலே துணை முதல்வராக பதவியேற்க இருப்பவர். அவர்தான் இளைஞர் பூரா அவர் கையில் இருக்காங்க. இளைஞரை வழிநடத்தி செல்லக்கூடிய ஆற்றல். அவரும் சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரி இந்த இயக்க பெரியார், அண்ணா, கலைஞர் கொள்கைகளிலே வளர்ந்தவர். அதெல்லாம் என்னுடைய இங்கே இருக்கிற கௌதம சிகாமணியோடு இளமை பருவத்திலிருந்தே பழகியவர். அவர்களுக்கெல்லாம் தெரியும், கொள்கை ரீதியாக வளர்ந்தவர்கள். அந்த கொள்கை ரீதியாக வளர்ந்திருக்கிற உதயநிதி தான் வெகு விரைவிலே நம்முடைய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராகவும் ஆகவிருக்கிறார். அவருக்கும் என்னுடைய நீங்கள் எல்லாம் சேர்ந்து உங்களுடைய ஆதரவை நல்கிட வேண்டும், உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திட வேண்டும். அதுதான் நம்முடைய பவள விழா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பவள விழா கொடியேற்றுகின்ற நிகழ்ச்சியிலே நான் சொல்லவிருக்கிற செய்திகள்.
MP Developer launching Villa Vaibhavan, October 4, 5 and 6, now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.